6 பேர் போனாங்க இல்லையா? அந்த 6 பேர்ல 5 பேர் சைலண்டா தான் இருக்கிறாங்க இல்லையா? உங்களால் மட்டும் ஏன் முடியவில்லை? ஏன் அந்த எண்ண ஓட்டத்திற்கு மாறாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களை தூண்டியது யார்?
யாரா இருக்கும் நம்புறீங்க?
யார் வேணா இருக்கலாம்.
அப்ப sengottaiyan அவர்கள் இன்னும் போய் அந்த கட்சியில சேர்ந்தது அப்படிங்கறத விஜய் ஒரு எம்ஜிஆரா நினைச்சு போயிருக்காரு.
ஐயோ,
என்ன சார் சிரிக்கிறீங்க?
இல்ல, நகைப்புக்குரிய கேள்வியா இருக்குது. அவர் எங்களோடு சேர்ந்து விடுவார் என்று நாங்கள் நினைத்தோம் என்று நீங்கள் சொல்வதை நான் முற்றிலுமாக மறுக்கிறேன்.
பிள்ளையார் சுழி போட்டாச்சு, அங்க பாத்தீங்களா கொடி பறக்குது.
ஏன் நம்ம கொடி தான் பறக்குது, ஏன் அதுல என்ன தப்பு? அதுல ஏன் எங்க கொடியை பார்த்து சொல்றாரு அவரு?
தவெக கொடி பறந்துச்சு.
இவர் போனதனால் மிகப்பெரிய பின்னடைவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்துரும் சொன்னா அதுதான் இல்லை. இது இந்த ஒரு நாள் செய்தியாக மட்டும்தான் நான் இதை பார்க்கிறேன். தொண்டர்கள் பலம் என்கிற ஒரு மிகப்பெரிய பலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. என்றைக்குமே ஒரு தலைவரை நம்பி இந்த இயக்கம் இருந்ததில்லை.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டை பையில் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம், தோளில் தவெகவினுடைய துண்டு, தவெகவில் அபிஷியலா இணைஞ்சிருக்காரு திரு sengottaiyan அவர்கள். எப்படி பாக்குறீங்க? அதிமுகவில் இருப்பவர்கள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக பலவீனமாகிட்டு இருக்கா அப்படின்ற கேள்விகள் எழ தொடங்கி இருக்கு. எப்படி புரிஞ்சுக்கலாம்?
உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், அதை தாண்டி தேர்தல் ஆணையம் அனைத்துமே உறுதிப்படுத்தியிருக்கிறது எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் தான் என்று. பொதுக்குழுவும் கூடி எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் என்று முடிவு செய்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் நான் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்று அம்மையார் சசிகலா சொல்லிக்கின்னு இருக்கிறாங்க. அதனால் அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக அவங்க பொதுச் செயலாளர் ஆயிட முடியாது ஒன்று. அதுபோல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் மாண்புமிகு அம்மாவும் ஒரு ஒப்பற்ற தேசிய தலைவர்கள். அவர்கள் மீது பற்று கொண்ட, அவர்கள் மீது பாசம் கொண்ட, அவர்களால் பலனடைந்தவர்கள் அவரை போற்றி புகழ்வதும் அவரை துதிப்பதும் வாடிக்கையான ஒன்று. அதுபோல் அது போற்றி துதிப்பதாகவும் அவரை புகழ்வதாகவும் அவரை வணங்குவதாகவும் அதை நாம் கருதலாமே தவிர ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறியிருக்கார், அவர் அந்த படத்தை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வதற்கில்லை. வேறு ஒரு கட்சிக்கு சென்றாலும் எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர் அங்கு பிரதானமாக இருக்கிறார் என்கிற போது அது எங்களுக்கு பெருமை.
ஓகே, அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா அதை?
அவ்வளவுதான்.
தவெகவுக்கு ஒரு பலம் சேர்க்க போகுது அதிமுக, இதனால மிகப்பெரிய அடி வாங்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்களே.
1996 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை இழக்கிறது. இழந்த பிறகு இந்த கட்சியில் இனி நாம் பயணம் செய்ய முடியாது என்று 91லிருந்து 96 வரை அமைச்சர் பெருமக்களாக இருந்த 4 மிக முக்கிய தலைவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். புதிதாக இயக்கம் காணுகிறார்கள். அவ்வளவுதான், இதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்காலம் இல்லை என்று சொன்ன அந்த காலகட்டத்தில் 2 ஆண்டுகளில் வந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று காட்டியவர் மாண்புமிகு அம்மா அவர்கள்.
அம்மாவிற்கு அது பெருமை முழுமையாக சேர்ந்தாலும் தொண்டர்கள் பலம் என்கிற ஒரு மிகப்பெரிய பலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. என்றைக்குமே ஒரு தலைவரை நம்பி இந்த இயக்கம் இருந்ததில்லை. அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு, இவர்தான் தலைவர் என்று யாரும் சுட்டிக்காட்டாத போது தலைவருக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லி எமர்ஜான தலைவர் தான் தற்போது பொதுச் செயலாளராக இருக்கிற அண்ணன் எடப்பாடியார். அப்படி இருக்கிற போது இந்த இயக்கம் பலவீனப்பட்டுவிடும், இந்த இயக்கம் வந்து சிதிலமடைந்து விடும், இந்த இயக்கம் சிதைந்து விடும் என்று சொல்வதெல்லாம் ஒரு காணல் நீரை போன்றதானே தவிர அது நிச்சயமாக ஒரு உருவெடுப்பதற்குண்டான வாய்ப்பு இல்லை, அதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் இல்லை. அண்ணன் sengottaiyan இன்றைக்கு அங்கு இணைந்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு நாள் செய்தி, அவ்வளவுதான். அதுபோலத்தான் ஒரு முதிர்ந்த அரசியல் அனுபவம் வாய்ந்த எங்களை போன்றவர்கள் கடந்து செல்ல வேண்டுமே தவிர அவர் போய்விட்டார் அதனால் நம்முடைய இயக்கம் பாதிக்கப்படும் என்று ஒரு காலம் நினைக்க முடியாது. இந்த இயக்கத்தை உருவாக்கிய மனித புனிதன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இன்றைக்கு இல்லை. இந்த இயக்கத்தை ஆலமரமாக உருவாக்கிய மாண்புமிகு அம்மா அவர்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கும் இந்த இயக்கம் வலுவோடு அதை தாண்டிய கூடுதலான உறுப்பினர்களோடு இன்றைக்கு வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த இயக்கத்தினுடைய அடிநாதமாக இருக்கிற தொண்டர்கள் தான். அந்த தொண்டர்கள் தான் இந்த இயக்கத்திற்கு மிகப்பெரிய வலிமை சேர்க்கக்கூடிய இயக்கமாக இருக்குமே தவிர தலைவர்கள் இன்றைக்கு யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். அதனால எந்த பாதிப்பும் ஏற்படாது.
ஆனா தொடர்ந்து எம்ஜிஆரால அடையாளம் காணப்பட்டவன் அப்படிங்கிறத ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் இல்ல மேடைகள்லயும் சொல்லிக்கிட்டே இருக்காருல்ல. அப்ப அவ்வளவு பெரிய பழம்பெரும் அரசியல்வாதியை தவற விட்டுட்டாங்களா அதிமுக?
இதில் இங்கே தவறு விடுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதற்கு முன்பாக 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார் அண்ணன் பன்னீர்செல்வம். அவரையும் இந்த இயக்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு முரண்பட்டு செயல்பட்டார் என்ற காரணத்திற்காக இந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்றியிருக்கிறோம். கொள்கை கோட்பாடுகளுக்கு மாறாக, இந்த இயக்கத்தினுடைய எண்ண ஓட்டங்களுக்கு மாறாக யார் செயல்பட்டாலும் இந்த இயக்கத்தில் நீடிக்க முடியாது, நான் உட்பட.
ஓபிஎஸ் அவர்கள் வேற, sengottaiyan அவர்கள் வேற இல்ல சார்.
எல்லாருமே தலைவர்கள் தான்.
ஓபிஎஸ் அவர்களுடைய செயற்பாடுகள்ல வந்து சில முரண் இருந்துச்சு. தலைமை அலுவலகத்துல போய் சில வேலைப்பாடுகள் செய்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆனா திரு sengottaiyan அவர்கள் ஒன்றிணைந்தாதான் வெற்றி சாத்தியம் அப்படிங்கறத மட்டும் தானே சொன்னாரு.
ஒன்றிணைணும்னு யாரை சொல்றாங்க? யாரை ஒன்றிணைணும்னு சொன்னார் அவரு? கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள். வெளியேறியவர்களை அவர் வந்து ஒன்றிணைணும்னு சொல்லலை, கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை ஒன்றிணைணும்னு சொல்றாரு. ஏன் அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் என்கிற காரணம் இப்போ நான் நீங்களே சொன்னீங்க, அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் இந்த காரணத்தினால செஞ்சாரு, அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார்னு சொல்றோம். அப்படி இருக்கிற போது வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று சொல்வது அது கட்சியினுடைய எண்ண ஓட்டங்களுக்கு மாறான செயல். வெளியேற்றப்பட்டவர்கள் மீண்டும் இந்த இயக்கத்திற்கு சேர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில வழிமுறைகள் இருக்கிறது. அதன்படி அவர்கள் கேட்டிருப்பார்களே ஆனால் கட்சியினுடைய தலைமை பரிசீலித்திருக்கும் அவர்களை சேர்க்கலாமா வேண்டாமா என்று. ஆனால் இந்த விடயத்தை பொறுத்தவரையில கட்சியினுடைய எண்ண ஓட்டங்களுக்கு மாறாக அண்ணன் sengottaiyan செயல்படுகிறார், கட்சியினுடைய தலைமைக்கு கெடு விதிக்கிறார், கட்சியினுடைய தலைமை இதைத்தான் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். இது போன்ற சூழ்நிலைகள் யாரும் எந்த நிலையில் இருந்தாலும் கட்சியினுடைய தலைமையை வற்புறுத்தவோ கட்டாயப்படுத்தவோ முடியாது. அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அது எந்த இயக்கத்திற்கும் பொதுவானது. அதனால இது போன்ற செயல்களை செய்வதன் அடிப்படையில் முதலில் அவருடைய பொறுப்புகள் பறிக்கப்படுகிறது. அப்போதாவது அவர் கொஞ்சம் சூதானமாயிட்டு நீ வந்து நம்ம கேட்டிருக்கணும், இந்த மாதிரி செய்யலாமா வேணாமா போலாமான்னு நேரில் கலந்துரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் பெற்றிருக்கலாம்.
அதை விடுத்து பத்திரிகையாளரை சந்திப்பது, பத்திரிகையாளர் சந்தித்த தவறான கருத்துக்களை சொல்வது, யார் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார்களோ அவர்களை ஒன்றாக சேர்ந்து ஒரே காரில் பயணிப்பது, இது போன்ற கட்சி விரோத நடவடிக்கைகள் ஏற்பட்டதன் அடிப்படையில் அவர் கட்சியிலிருந்து முழுமையாக வெளியேற்றப்படுகிறாரே தவிர இது அவர் செய்த வினைக்காக அவர் அனுபவிக்கிற பலனாகத்தான் பார்க்க வேண்டும் ஒழிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு எதிரான நடவடிக்கை எடுத்து விட்டது என்று நாம் ஒரு நாளும் பார்க்க முடியாது.
ஓகே. தமிழக வெற்றி கழகத்துல இணைந்த பிறகு தமிழக வெற்றி கழகம் ஒரு புத்துணர்வு பெற்றிருக்கும். இதற்கப்புறம் ஒரு அரசியல் மையத்தோட இவங்க செயல்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா கட்சி தொடங்கிய ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே அண்ணா அவர்களை தூக்கி பிடித்தா இருக்கட்டும், இல்ல எம்ஜிஆர் அவர்களை கோட் பண்ணி பேசி, ஜெயலலிதா அவர்களை கோட் பண்ணி பேசி தான் அந்த கட்சியை வந்து இன்னைக்கு வரைக்கும் வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதிமுக தொண்டர்கள் அதிமுக வாக்குகளை குறிவைக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி எல்லாம் எழுந்துச்சு. அப்ப sengottaiyan அவர்கள் இன்னும் போய் அந்த கட்சியில சேர்ந்தது அப்படிங்கறத விஜய் ஒரு எம்ஜிஆரா நினைச்சு போயிருக்காரு.
ஐயோ,
என்ன சார் சிரிக்கிறீங்க?
இல்லை, நகைப்புக்குரிய கேள்வியா இருக்குது.
ஓகே.
எம்ஜிஆர் போல ஒருத்தன் பிறக்கவும் முடியாது, ஒருத்தன் வாழவும் முடியாது, இனி ஒருத்தன் வரவும் முடியாது. எம்ஜிஆர் என்பது எம்ஜிஆர் மட்டும்தான். அது ஒரு உலகத்தில் இருக்கிற நடிகர்களுக்கெல்லாம் ரசிகர்கள் மட்டும் இருப்பார்கள். ஆனால் பக்தர்களை பெற்றிருக்கிற ஒரு நடிகர் இருந்தார் என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். இன்றைக்கும் அவர்களுக்கு பக்தர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். That is apart. Vijay ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்தி பேசுகிறார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. விஜய் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் யார் இயக்கம் கண்டாலும் அண்ணன் வைகோ, அண்ணன் விஜயகாந்த், அண்ணன் சரத்குமார், ஏன் தற்போது இருக்கிற டிடிவி தினகரன், சீமான் உட்பட புரட்சித் தலைவரை புகழாத புதிய கட்சி தொடங்கிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை. இது ஒரு புறம் எங்களுக்கு பெருமை சேர்த்தாலும், இத்தனை தலைவர்கள் புதிய கட்சிகள் தொடங்கி இருக்கிற போது யாராவது ஒருவராவது கருணாநிதியை புகழ்ந்து பேசியிருக்கிறார்களா? கருணாநிதியை போல ஆட்சியை தருவேன், கருணாநிதி எங்க மிகப்பெரிய தலைவர், கருணாநிதி நல்லதை செய்தார், இதை செய்தார் என்று ஒரே ஒரு புதிய கட்சி தொடங்கக்கூடிய ஒரு தலைவர் கூட சொல்லவில்லை என்கிற போது கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் இருக்கிற ஒப்பீடை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். யார் கட்சி தொடங்கினாலும் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுகிறார் என்பது எங்களுக்கு பெருமைதானே தவிர அதன் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய வாக்குகளை அவர்கள் பெற்றுவிடலாம் என்று அவர்கள் நினைப்பார்களே ஆனால் அதைவிட ஒரு சிறுபிள்ளைத்தனமான எண்ணம் வேறு எதுவும் இருக்கும்.
ஓகே. அதிமுக தலைமையை குறித்து ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிற வகையில ஒரு மாநாட்டுல பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் ரொம்ப கடும் கோபத்துல இருக்கும்போது, கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் மேல ஒரு கரிசனம் காட்டுறாங்க அதிமுக. இந்த சம்பவத்துல வந்து விஜய தன்வசம் இழுக்கிறதுக்காக கூட்டணிக்குள்ள வரவழைக்க ஒரு திட்டம் தீட்டுறாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இப்ப செங்கோட்டையனுடைய இந்த சேர்க்கை கட்சியில இணைந்த பிறகு இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது அப்படியே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா?
இல்லை, எப்பவுமே தமிழ்நாட்டில் இருக்கிற 1967க்கு பிறகு இருக்கிற அரசியலை நீங்கள் புரட்டி பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கிற மாநில பிராந்திய கட்சிகளிலே தனியாக களம் கண்டு வெற்றி பெற்றிருக்கிற ஒரே இயக்கம் இந்திய திருநாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். 2 பொது தேர்தல்களை தனியாக களம் கண்டு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிற ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி இருக்கிற போது மற்றவர்கள் வந்து இது போல பேசிவிடுவார்கள் என்று நாம் நினைத்தோம் என்று சொன்னால் அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான எந்த விதமான இழுக்காகவும் அது வந்துவிடுவதற்குண்டான வாய்ப்பில்லை.
இல்ல, நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து குறைச்சு மதிப்பிட விரும்பல. நீங்க சொன்ன மாதிரி தனிச்சு நின்னு எந்த கூட்டணியும் வைக்காம மாபெரும் வெற்றி அடைஞ்ச ஒரு கட்சி தான். பட் இப்ப கண்டினியூஸா ஒரு தோல்வி அப்படின்னு பார்க்கும்போது கூட்டணிக்கான ஒரு அவசியம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா திரு EPS அவர்களுமே ஒவ்வொரு மேடையிலும் மெகா கூட்டணி அமைக்கப்படும் ஒரு அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
கூட்டணியை தேடி போகிற இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. எங்களுடைய பொதுச் செயலாளர் பத்திரிகையாளர் சந்திப்பில் தொடர்ந்து சொல்வது என்னவென்றால், தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டிய மக்கள் விரோத ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இது என்றைக்குமே இது மக்கள் நலன் சார்ந்த இந்த இயக்கமும் இருந்ததில்லை, இந்த ஆட்சியும் இருந்ததில்லை. அதனால் இந்த ஆட்சியை விரட்ட வேண்டும் என்கிற ஒத்த மனநிலையோடு இருப்பவர்கள் ஒன்றாக வந்து இணைய வேண்டும், அதன் மூலமாக ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு இருக்கிறது. அதைத்தான் தொடர்ந்து அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற போது புதிதாக ஆரம்பித்திருக்கிற இந்த விஜய் எங்களோடு வந்து விடுவார், அவர் எங்களோடு சேர்ந்து விடுவார் என்று நாங்கள் நினைத்தோம் என்று நீங்கள் சொல்வதை நான் முற்றிலுமாக மறுக்கிறேன். அதை தாண்டி கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையிலே ஒரு வழக்கறிஞராக எனக்கு இன்றைக்கும் அதில் இருக்கிற ஒரு சந்தேகம் என்னவென்று சொன்னால், இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதியாக இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம், ஒரு செருப்பு திரு விஜய் மீது எரியப்படுகிறது. அந்த எரியப்பட்ட அந்த செருப்பிற்கு பிறகுதான் இந்த தள்ளுமுள்ளுகள் ஏற்படுகிறது, அந்த கலவரம் ஏற்படுகிறது, அதன் மூலமாக பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு ரசிகன், ஒரு தொண்டன், ஒரு தலைவரின் மீதோ ஒரு நடிகரின் மீதோ இது போல செருப்பை வீசுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அங்கு நிச்சயமாக இல்லை. அப்படி இருக்கிற போது இது ஏதோ திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதியாகத்தான் இருக்கும். அந்த சதிக்கு காரணமானவர்கள் யார்? அந்த காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் புதிதாக இயக்கம் கண்டிருக்கிறார். ஆளுகின்ற அரசாங்கம் இருக்கிறது, ஆளுகின்ற அரசாங்கத்தை பற்றி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்போது அந்த கலவரம் ஏற்படுகிறது. அப்படி இதை ஒட்டுமொத்தமாக இதை இணைத்து பார்க்கிற போது இதில் ஏதோ ஒரு ஆளுகின்ற அரசுக்கு பின்புலம் இருக்குமோ என்கிற ஒரு ஐயம் ஏற்படுகிறது. பிரதான எதிர்க்கட்சி என்கிற முறையிலே நாம் தான் அதை சுட்டி காட்ட வேண்டும், நாம் தான் அதை தட்டி கேட்க வேண்டும் என்ற முறையில் தான் அந்த நடவடிக்கைகள் நாம் எடுத்தோமே ஒழிய, இது நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணோம், அதனால விஜய்க்கு நாங்கள் பாதுகாப்பா நின்னோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இல்ல, செருப்பு ஏன் வீசப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் அப்படின்லாம் ஒரு தகவல்கள் சொல்லப்பட்டுச்சு. அது இருக்கட்டும், இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
அது எப்படி அட்டென்ஷன் சீக்கிங் எப்படி எடுக்க முடியும்? அதை போயிட்டு ஒரு செருப்பை தூக்கி எரிஞ்சு அட்டென்ஷன் சீக்கிங் எடுக்க முடியுமா?
இல்ல, அதுதான் சார்.
அது எந்த விதத்துல நியாயமா இருக்க முடியும்? அது யார் செய்ய முடியும்? முதல்ல ஒரு தொண்டன் செய்வானா இல்ல ஒரு ரசிகன் செய்வானா? நிச்சயமா செய்ய மாட்டான்.
இல்ல, அதை நம்ம டைவர்ட் ஆகி போக வேணாம்னு சொல்றேன் நான். அது ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, இருக்கட்டும். பட் பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு சொன்னது, இன்னைக்கு sengottaiyan அவர்கள் இங்க போனது ஒரு பலமா இருக்கும் அப்படின்னா, அப்ப ஏற்கனவே ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்குல்ல அதிமுகவுக்கு.
உங்களுக்கு புரிதல் தவறான புரிதல் நான் சொல்றேன். நான் பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னா அன்றைய தினத்தும் அன்றைய தினத்திற்கு 2 தினங்களுக்கு முன்பாக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை வேறு ஒரு கட்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடந்து கொண்டிருக்கிற போது தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பை ஒரு தலைவர் அதிமுக, ஒரு தலைவர் அதனுடைய பொதுச் செயலாளர் மக்களிடத்திலே ஒரு சூசகமாக கன்வே பண்ணணுன்றதுக்காக மிகப்பெரிய கூட்டணி அமையும், ஜனவரி போலே அதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன், அதற்கான பிள்ளையார் சொல்லி நான் போட்டு விட்டோம், அதனால கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு பேச்சாகத்தான் இருக்குமே தவிர, நாங்கள்
அதிமுக. பிள்ளையார் சுழி போட்டாச்சு, அங்க பாத்தீங்களா கொடி பறக்குது.
ஏன் நம்ம கொடி தான் பறக்குது, ஏன்னா அதுல என்ன தப்பு? அதுல ஏன் எங்க கொடியை பார்த்து சொல்றாரு அவரு?
தவெக கொடி பறந்துச்சு சார்.
அதே நீங்க தப்பா அதை புரிதல் தவறாக இருக்கிறது என்று சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
நம்ம அதை ஒரு பொதுச் செயலாளர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார், மக்களிடத்தில் பேசுகிற போது ஒரு கருத்தை சொல்கிறார். அது புரிதல், நாங்கள் புரிந்து கொள்கிற விதம் வேறு, எங்களுடைய எதிரணியில் இருக்கக்கூடியவர் புரிந்து கொள்கிற விதம் வேறு, பத்திரிகையாளர்கள் புரிந்து கொள்கிற விதம் வேறு. அப்படி இருக்கிற போது அந்த இதை வேறுபட்ட சிந்தனைகள் புரிதல் இருக்கிற போது பல்வேறு கட்ட கருத்துக்கள் உங்களை போன்றவர்களால் எழுப்பப்படுகிறது. அது இல்லை என்று நாங்கள் தொடர்ந்து மறுத்துக் கொண்டிருக்கிறோம்.
நேரடி விமர்சனத்தை கேட்கிறேன். திரு sengottaiyan அவர்களுக்கு இன்னைக்கு விஜய முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்றதுக்காக தாவேல இணைஞ்சதை காட்டிலும் இங்க அதிமுகவினுடைய தலைமையை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் பிரதான நோக்கமா இருக்கும் அப்படின்னு இப்பயே விமர்சனங்கள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படிதான் இருக்கும்னு நம்புறீங்களா?
இல்லை, அதை நான் வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு விளையாட்டாக தான் நான் பார்க்குறேன். காரணம், அண்ணன் விஜயகாந்தோடு இணைந்து பயணித்தவன் நான். அண்ணன் விஜயகாந்த் நாம் இயக்கம் ஆரம்பிக்கிற போது தமிழ்நாட்டிலிருந்து கட்சி பேதம் இல்லாமல் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் சாரை சாரையாக வந்து அவரிடத்தில் இணைந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் எல்லாம் எங்கு இருக்கிறார்கள் என்றே எனக்கு தெரியவில்லை. தொடர்ந்து அரசியல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். அதுபோல திரு விஜய் புதிதாக இயக்கம் காண்டிருக்கிறார். மிகப்பெரிய மக்கள் கூட்டம் அவருக்கு எழுச்சியாக அவருக்கு வருகிறது. அப்படி அதை பார்க்கிற போது இவர் அடுத்த கட்டத்திற்கு வந்து விடுவார் என்கிற எண்ணத்தோடு அடுத்த இந்த இது போன்ற முன்னால் பின்னால் அந்த அவங்களெல்லாம் போய் சேருவதற்குண்டான வாய்ப்பாகத்தான் அதை நான் பார்க்கிறேன் ஒழிய, இப்போ இவர் போயிட்டாரு அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம் அங்கு நிகழ்ந்து விடும், இவர் போனதனால் மிகப்பெரிய பின்னடைவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்துடும் சொன்னால் அதுதான் இல்லை. இது இந்த ஒரு நாள் செய்தியாக மட்டும்தான் நான் இதை பார்க்கிறேன். என்னுடைய அரசியல் அனுபவத்தை வைத்து இதை நான் ஒரு நாள் செய்தியாகத்தான் பார்க்கிறேன் ஒழிய மிகப்பெரிய பிரளயத்தை உண்டு பண்ண முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. காரணம், அதற்கான அமைப்பு கட்டமைப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளுக்கு வலுவாக இருக்கிறது. அதை அண்ணன் செங்கோட்டையனுக்கும் தெரியும். தெரிந்தும் அவர் சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அதிமுகவை வீழ்த்த வேண்டும், அதனுடைய தலைமையை வீழ்த்த வேண்டும் என்று அவர் நினைக்கிறார் என்று சொன்னால் அதை நான் சொல்ல முடியாது, அவர் என்ன நினைக்கிறார்னு சொல்லிட்டு. அப்படி அவர் நினைப்பார் என்று சொன்னால், இல்ல அதை சொல்றேன், அப்படி அவர் நினைப்பார் என்று சொன்னால் அதை விட ஒரு சிறுபிள்ளைத்தனமான நினைப்பு இருக்க முடியாது.
இல்ல, பழகி இருப்பீங்கல்ல சார், தெரியும்.
காரணம், இயக்கம் என்பது பொதுவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தலைமை யார் வேண்டுமானாலும் இருக்கிறார், எங்களுக்கு இயக்கம் பிரதானம், இரட்டை இலை சின்ன முக்கியம் அப்படின்னு நினைக்கிற தொண்டர்கள் இங்கு இருக்கிறார்கள். அது அண்ணன் செங்கோட்டையனுக்கும் தெரியும். அந்த தொண்டனை எந்த திசையிலும் நீங்கள் மாற்ற முடியாது என்பதும் அவருக்கு தெரியும். அப்படி இருக்கிற போது அவர் அப்படி நினைத்தார் என்று சொன்னால் அதை விட ஒரு சிறுபிள்ளைத்தனமான எண்ணம் வேறு எதுவும் இருக்க முடியாது.
அப்ப அதிமுகவுக்கு இது எந்த வகையிலும் ஆபத்தா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்காதுமா. 53 ஆண்டுகள் இந்த இயக்கம் நிறைவு செய்து 54வது ஆண்டில் நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த 53 ஆண்டுகளில் 31 ஆண்டுகள் இந்த இயக்கம் இந்த தமிழ்நாட்டை சிறப்பாக மக்கள் நலன் சார்ந்த ஆண்டு இருக்கிறது. ஆனால் பல்வேறு சோதனைகளை இந்த இயக்கம் கடந்து வந்திருக்கிறது. 89இல் மிகப்பெரிய சோதனை, 96இல் மிகப்பெரிய சோதனை, 2001இல் மிகப்பெரிய சோதனை, 2011இல் மிகப்பெரிய சோதனை, 16இல் 17இல் மிகப்பெரிய சோதனை. தற்போதும் அந்த சோதனையான காலகட்டத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எத்தனை சோதனைகள் வந்தாலும் இந்த இயக்கம் மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவை போல எழுந்து நிற்கும், மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமரும், மீண்டும் மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசாங்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாங்கள் 75 வருஷமாக ஒரே சின்ன வச்சுருக்கிறோம், 75 வருஷமாக நாங்கள் ஒரே கட்சியில் இருக்கிறோம், 75 வருஷமாக நாங்கள் இந்த நாட்டை நிமித்திட்டோம் அப்படின்னு ஒரு கட்சி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்காது, தன்னுடைய குடும்ப மக்கள் நலன் சார்ந்ததாகத்தான் இருக்குமே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அடித்தட்டு மக்களுக்கான ஒரு இயக்கம். பல சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த சோதனைகளெல்லாம் சாதனை ஆக்கி மீண்டும் ஆட்சி கட்டிலே அமரும். வருகிற 26இலே அது நிச்சயம் நடக்கும்.
ஓகே. ஆனா தொண்டர்கள் அதிமுகவுல சோர்ந்து போயிருக்காங்க தொடர் தோல்வினால, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நிறைய சிக்கல்கள்னால அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இவ்வளவு ஆண்டு காலம் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து பயணித்த ஒரு மூத்த அரசியல்வாதி இன்னைக்கு கட்சியிலிருந்து விலகி தன்னுடைய எம்எல்ஏ பதவியை துறந்து ஒரு கட்சியில போய் இணைகிறாரு. அப்ப நம்ம ஏன் போகக்கூடாது, நமக்கான ஆப்ஷன் அங்க இருக்குல்ல அப்படின்ட்டு யாரும் போக மாட்டாங்களா?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே இருக்கிற இந்த அரசியல் கட்சிகளிலே அதிகப்படியான உறுப்பினர்களை கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் அப்படின்னு, ஏன் இந்த கட்சியில் மட்டும் அதிகமாக இவ்வளோ பேர் மெம்பராக சேர்ந்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏறத்தாழ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்றைக்கு சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர்கள், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, அதிகப்படியானவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி யாருக்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வாய்ப்பு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2 கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் தொண்டன் சோர்வடைந்து விட்டான் என்று சொல்வதை நான் முற்றிலுமாக மறுக்கிறேன். அது போன்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வராது. காரணம், லட்சக்கணக்கான தொண்டர்களை, லட்சக்கணக்கான உறுப்பினர்களை பச்சை மையினால் கையொப்பமிட வைத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே குடும்பத்திற்கு வாய்ப்பு, ஒரே குடும்பத்திற்கே அனைத்து சலுகைகளும் சென்று சேரக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. அனைவருக்கும் சமமான வாய்ப்பு, அனைவருக்குமான சமூக நீதி இருக்கிற ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இது எந்த காலத்திலும் தொண்டர்கள் சோர்வடைந்து விட்டான் என்று சொல்வது எதிர்கட்சிகளால் பரப்பக்கூடிய ஒரு நெரேட்டிவ் செட்டிங்காகத்தான் நாங்கள் இதை பார்க்குறோமே தவிர, சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் ஊடகங்களின் மூலமாகவும் அதிமுகவில் பிரச்சனை இருக்கிறது, அதிமுக பிளவுபட்டு விட்டது, அதிமுகவின் தொண்டன் சோர்வடைந்து விட்டான், அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு திணறுகிறது, இது போன்ற ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதற்குண்டான ஒரு சமூக வலைத்தளங்களின் மூலமாக ஒரு தொடக்கப்படக்கூடிய ஒரு தாக்குதலாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். இதெல்லாம் நாங்கள் ஜஸ்ட் லைக் that நாங்கள் கடந்து வந்துருவோம். மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை, மிக சிறப்பான ஒரு வெற்றியை 26இல் நாங்கள் பெற்றே தீருவோம்.
ஓகே. திரு sengottaiyan அவர்கள் சொன்ன மாதிரி 6 அமைச்சர்கள் நாங்க போயிட்டு பேசணும், கட்சி ஒன்றிணையணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் கூட போய் சேர வாய்ப்பு இல்லையா?
இல்லை, அதாவது எப்படின்னா, இது ஒரு நல்ல கேள்வி. 6 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஒரு தலைமையிடத்திலே தங்களுடைய கருத்தை வலியுறுத்துவதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கிற இயக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக.
ஒரு தலைமை கிட்ட நீங்க போய் டிஸ்கஸ் பண்றதுக்கு உண்டான அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. வேற எந்த கட்சியிலும் நீங்க இந்த மாதிரிலாம் உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தலைமையிடத்தில் சொல்லவே முடியாது. சொல்லுவதற்குண்டான வாய்ப்பை கொடுத்திருக்கிறோம். உங்களிடத்திலே கலந்து ஆலோசித்திருக்கிறோம். கலந்துரையாடலின் முழுதாக எங்களுடைய பொதுச் செயலாளர் நிகழ்த்தி முடித்திருக்கிறார். முடித்ததற்கு பிறகு நீங்கள் சொல்வது சாத்தியப்படாது. வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டவர்களாகவே இருக்கட்டும். மீண்டும் அவர்களை இணைத்தோம் என்று சொன்னால் கட்சிக்கு குழப்பம்தான் ஏற்படும். அது கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால் அந்த முடிவை தயவு செய்து மீண்டும் மறுபரிசீலனை செய்வதற்குண்டான அழுத்தத்தை எனக்கு தர வேண்டாம். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய இயக்கம் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. வெற்றியோ தோல்வியோ நாம் எடுத்த முடிவில் சமமாக சீராக பயணிப்போம். அது நமக்கு வலிமையான வளமான எதிர்காலத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையை கொடுத்து தான் அந்த 6 பேரை நீங்க போயிட்டு வாங்க நல்லபடியா அப்படின்னு சொல்லி அமிச்சார். ஆனால் 6 பேர் போனாங்க இல்லையா, அந்த 6 பேர்ல 5 பேர் சைலண்டாக தான் இருக்கிறாங்க இல்லையா. அந்த 5 பேரும் பொதுச் செயலாளருடைய எண்ணங்களை ஏற்று, சரி பொதுச் செயலாளர் சொன்னார் ரைட் ஓகே, தலைமையை மாறி தமிழுடைய எண்ண ஓட்டங்களுக்கு மாறாக நாம் செயல்படக்கூடாது என்று அவர்கள் தங்களை கட்டுப்படுத்தி கொண்டிருப்பதை போல மூத்த அரசியல்வாதி என்று சொல்லக்கூடிய அண்ணன் sengottaiyan, 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற அண்ணன் sengottaiyan ஏன் அப்படி கருதவில்லை? ஏன் நான் தலைமையினுடைய எண்ண ஓட்டத்திற்கு மாறாக செயல்பட வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு எதற்கு வந்தது? யார் பின்புலமாக இருக்கிறார்கள்?
இப்படி கூட
அவரை யார் இயக்குகிறார்கள் என்ற பல்வேறு கேள்விகள் எழுகிற போது இது கட்சி ஓட்டத்திற்கு கட்சியினுடைய எண்ண ஓட்டங்களுக்கு மாறாக இருக்கிறது. அதனால இனியும் நாம் காலதாமதம் செய்தோம் என்று சொன்னால் இது மீண்டும் கட்சிக்குள் சிக்கலை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால்தான் அவரால் தேடிக்கொண்ட ஒரு முடிவு தானே தவிர இது கட்சி அவர் மீது திணிக்கப்பட்ட முடிவாக தயவு செஞ்சு நீங்கள் என்ன
இல்ல, இதுவரைக்கும் அமைதியாக இருக்காங்க அந்த 5 முன்னாள் அமைச்சர்கள். இதன் பிறகும் அமைதியா இருப்பாங்கன்னு நம்ப முடியுமா?
ஒண்ணுமே ஆகாதுமா அதெல்லாம். ஆமா, இது எந்த பிரச்சனையுமே ஆகாது. இது அண்ணன் sengottaiyan கூட கேட்ட கருத்திற்கு ரைட்டு பொதுச் செயலாளர் இது மாதிரி சொல்லிட்டாரு, நம்ம சைலண்டா இருப்போம், கட்சியினுடைய நலனுக்காக நாம் பயணிப்போம். 53 ஆண்டு காலம் நம்ம இந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்திருக்கிறோம். தொடர்ந்து நாம் இருக்கிற வரையிலே இந்த இயக்கத்தோடு நாம் பயணிப்போம் என்ற எண்ணம் அவருக்கு இருந்திருந்தால் இது போன்ற முடிவை அவர் எடுத்திருக்க மாட்டார். நீங்கள் சொன்ன அந்த 5 மேனாள் அமைச்சர்களை சேர்த்து அப்ப 5 மேனாள் அமைச்சர்கள் பொதுச் செயலாளருடைய எண்ணங்களுக்கு வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற போது உங்களால் மட்டும் ஏன் முடியவில்லை? ஏன் அந்த எண்ண ஓட்டத்திற்கு மாறாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களை தூண்டியது யார்? உங்களுடைய எண்ணத்தை மாற்றியது யார்?
யாரா இருக்கும் நம்புறீங்க?
யார் வேணா இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா,
பாஜக கிட்டதான் பேச, கட்சி ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுனாங்க என்கிட்ட அப்படின்னு வெளிப்படையா சொல்றாரு.
அவர் தான் சொன்னார், பாஜக சொல்லுச்சா? பாஜக சொல்லல. இப்ப நான் வந்து என்னை இந்த மாதிரி செய்ய சொன்னாங்கன்னு ஒருத்தர் சொல்லுகிற போது நான் தானே முடிவு பண்ணணும், இது நல்லதா தேவையில்லை அவங்களுக்கு அதுன்னு அர்த்தம்.
இல்லைன்னு மறுக்கவும் இல்லைல்ல பாஜக.
ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நான் ஆமாவா இல்லையா நான் சொன்னாதான் அது ஆமாவா இல்லையா. நான் நம்ம நிறுத்திட்டேன்றதுக்காக அது ஆமான் ஆயிடுமா? அந்த மாதிரி வர முடியாது. அது நம்ம வேணா எடுத்துக்கலாம், நம்ம நீங்க சைலண்டா இருந்துட்டீங்க அதனால அது ஆமா அப்படின்னு நான் எடுத்துக்க முடியுமே தவிர, பட் முடிவு என்ன அப்படின்றது அவங்க வாயிலாந்து வெளியில வந்துச்சுன்னா தான் நமக்கு தெரியும். ஊருக்கே தெரியும் ஒரு நியாயம். ஆனா நான் அது சம்மந்தப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் என் வாயால் அது வந்துச்சுன்னா தான் அது உண்மையா பொய்யாங்கிறது ஒரு செய்தியாக உங்களிடத்தை வர முடியும். நான் சொல்லாத போது என்ன நான் சார்ந்த விஷயங்களை நீங்களா ஒரு முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? நான் போய் பார்த்தேனாரு, பார்த்ததுக்கு உண்டான புகைப்படம் ஏதாவது வெளியே வந்ததா?
திருமதி நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, அது புகைப்படம் தான் வெளியே வந்துச்சா? திரு அமித்ஷாவை பார்த்தாரு, அது ஏதாவது புகைப்படம் வெளியே வந்ததா? இவர் சொன்னதுதான், எதுவும் இல்லை. ஒரு அஃபிஷியலான ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு சொல்லி சொன்னா மத்திய அரசாங்கத்தின ஒரு புரோட்டோகால் இருக்குது. பார்த்தோன்னே அவங்க என்ன பண்ணாங்க, பிரஸுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. டிஐபிஆருக்கு அந்த போட்டோ கொடுத்துருவாங்க. இன்னார் வந்தார், இந்த காரணத்துக்காக சந்தித்தார், இந்த மனு கொடுத்தாருன்னு சொல்லி வந்துடும். ஒரு ஜேர்னலிஸ்டா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஏதாவது செய்தி வந்ததா? வரல. அப்ப அப்படி இருக்கிற போது அவர்கள் சென்று சந்தித்தாரா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற போது அவங்க தான் செஞ்சாங்க, இவங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம ஹைப்போதெட்டிக்கலாக நம்ம பேசவும் முடியாது அதை. ஆனால் எனக்கு ஒரு அரசியல்வாதியாக, ஒரு வழக்கறிஞராக எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அண்ணன் செங்கோட்டையனாக இதை செய்யவில்லை என்கிற ஒரு சந்தேகம் எனக்கு அவர் மீது தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கு.
ஓகே, அப்ப கட்சியில போய் இணைஞ்சிட்டாரு இன்னைக்கு, அந்த கட்சிக்காக தான் பயணிக்க போறார். தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அண்ணாவை தூக்கி பிடிக்கிறாங்க, ஜெயலலிதா அவர்களை தூக்கி பிடிக்கிறாங்க, எம்ஜிஆர் அவர்களை தூக்கி பிடிக்கிறாங்க, பெரியாரை பிடிக்கிறாங்க, கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பிரதானமா திராவிட கட்சிகள் என்ன பேசுதோ அந்த கொள்கையை தான் பேசுறாரு. திமுக எதிர்ப்பை பிரதானமா வச்சிருக்காங்க. அப்ப இவ்வளவு நாள் அதிமுகவில இருந்து எந்த கொள்கையோட போய்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரிதான் போகுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப கூட்டணி அப்படின்ட்டு அதிமுக மெகா கூட்டணி அமைப்போம் எந்த கட்சியை சொன்னாங்க?
அதாவது இந்த கட்சி கூட்டணி வந்துருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, இந்த கட்சி கூட்டணிக்கு நமக்கு வரமாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, இருக்கிற கட்சிகள் தொடர்ந்து பயணம் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, புதிதாக கட்சிகள் இந்த கட்சி வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே வந்து இன்னும் 4 மாதங்கள் இருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாகவே பிரிந்த கூட்டணியும் இருக்கிறது, சேர்ந்த கூட்டணியும் இருக்கிறது. அப்படி இருக்கிற போது நமக்கு ஒரு காமன் அஜெண்டா இருக்குது. இப்போ அந்த காமன் அஜெண்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பிரதான காமன் அஜெண்டாவாக என்ன இருக்கும்னு சொன்னால் பாஜகவோட அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது. அதனால பாஜக வரக்கூடாது, தமிழ்நாட்டில் வரக்கூடாது அப்படின்றது பிரதானமாக இருக்கிறது. அது 98 99லாம் திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கும்போது அவங்களுக்கு அது தெரியல, இப்போ அது அவங்களுக்கு தெரியுது. பாவம் லேட்டாக தான் ஞானம் வந்திருக்குது, பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு எப்பாவது வந்துட்டு போட்டோம். ஆனால் இதுதான் ஒரு பிரதானமான அஜெண்டாவாக திமுக இருக்கிறது. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரையில இன்றைக்கு மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் 4 கொலைகள் நடந்திருக்கிறது. பெண்கள் சுதந்திரமாக வெளியே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. மது புழக்கம் கடுமையான அளவில் இருக்கிறது. கஞ்சா புழக்கம் தமிழ்நாடு மட்டும் மூலை முடுக்கிலெல்லாம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி மக்கள் விரோத அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த அரசாங்கத்தை விரட்ட வேண்டும், இந்த ஒற்றை புள்ளியில் யார் யாரெல்லாம் வருகிறீர்களோ அவர்களெல்லாம் நம்முடைய கூட்டணியில வந்து இணையலாம் என்கிற ஒற்றை செய்தியோடு நாம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஒற்றை செய்தியை ஏற்றுக்கொண்டவர்கள் நம்மிடத்திலே வருவார்கள். அப்படி வருகிற போது அது மெகா கூட்டணியாக இருக்கும். அவ்வளவுதானே தவிர பெரிய கட்சி வந்துருவாங்க, சின்ன கட்சி. நான் என்னை பொறுத்தவரையிலே எந்த கட்சியும் நான் குறைத்து மதிப்பிட மாட்டேன். ஒவ்வொரு இயக்கம் காணுவதும் அவர்களை ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் இயக்கம் காணுகிறார்கள். அது ஒரு இயக்கம் நடத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை, ஒரு சிரமமான வேலை. அப்படி இருக்கிற போது நான் யாரையும் குறைத்து மதிப்பிட மாட்டேன். இந்த ஓட்டு வங்கியை வைத்தோ அல்லது தலைவருடைய செல்வாக்கை வைத்தோ மதிப்பிடக்கூடிய அவன் நான் அல்ல. எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் அதற்கான முக்கியத்துவம் இருக்கிறது. அதற்கான உரிய முக்கியத்துவமும் பிரதிநிதித்துவமும் மரியாதையும் கொடுக்கிற இயக்கம் கூட்டணி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கும். அதனால் இங்கே வாருங்கள் என்று நாங்கள் அழைக்கிறோம்.
ஓகே, அப்ப நிச்சயமா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு sengottaiyan அவர்களுடைய வெளியேற்றமோ இல்ல தவெகவில் இணைந்ததோ அதிமுகவுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொன்னீங்க. அது அப்படியே தான் இருக்குமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்திற்கு நன்றி.
மகிழ்ச்சி.